சேலத்தில் நடத்துனதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் உண்டு. அது பலர் மேலெழுந்த வாரியாக பார்த்தா பலர் என்ன சொல்கிறாங்க, சேலம் அதிமுகவுக்கு செல்வாக்கான பகுதி, குறிப்பாக எடப்பாடி பகுதி, இதையெல்லாம் குறி வச்சு நடத்தியிருக்கிறாங்க. ராமர் அப்படிங்கிற விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் எப்போதும் ராமர் அரசியல் வந்து எடுபட்டிருக்கு, வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் எந்த ராமர்னா ஈவே ராமசாமிங்கிற அந்த ராமர் தான் எடுபட்டிருக்கு, அந்த ராமசாமி தான்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ANNAMALAI அவர்கள் udhayanidhi அவர்களுடைய ஒரு இன்டர்வியூவை பார்த்துட்டு பார்த்து பல்லு படாம பக்குவமா பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அரசியல்வாதிகள் பத்திரிகையாளர்களை வந்து எதிரியாக பார்ப்பது வந்து அவர்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை. ஏன்னா கேள்வி கேட்பதை அவர்கள் விரும்புவதில்லை. அதாவது கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்களை நீ என்ன மதம், இடையில சாதியெல்லாம் கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், என்ன மதம், அப்புறம் நீ இந்த கட்சி தானே, நீ இந்த டிவி இந்த சேனல்லாம் அவங்க தானே அப்படிங்கிற மாதிரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போகலாம். தமிழ்நாடை பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த ராமர், கடவுள், கிருஷ்ணர், பாகிஸ்தான், பசு இது எதுவுமே எடுபடாது. தமிழ்நாட்டை நீதி கட்சி காலத்திலேருந்து பாருங்கள், இங்கே பேசப்பட்டது சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழர் உரிமை, இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, இடஒதுக்கீடு, சமூக நல்லிணக்கம், இந்த மாதிரி விஷயந்தான் எடுபட்டது.
ப. ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் இருபத்தைந்து முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
நடந்து முடிந்த திமுக இளைஞரணி மாநாடு மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா ராமர் கோவில் இருந்தாலும் திமுக இளைஞரணி மாநாடும் மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா ஆகியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் இதை சேலம்ல நடத்தணும்? முதல்ல
சேலத்தில் நடத்துனதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் உண்டு. அது பலர் மேலெழுந்த வாரியாக பார்த்தா பலர் என்ன சொல்கிறாங்க, சேலம் அதிமுகவுக்கு செல்வாக்கான பகுதி, குறிப்பாக எடப்பாடி பகுதி, இதையெல்லாம் குறி வச்சு நடத்தியிருக்கிறாங்க மாதிரி பொதுவாக சொல்கிறாங்க. பட் நான் இதில் இன்னும் கொஞ்சம் நுட்பமாக கவனிக்க வேண்டியது, ஏன் சேலம் அப்படிங்கிறதுல, சேலத்தில் தான் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாற்றப்பட்டது பேர், அந்த மாநாடு சேலத்துக்கு அப்படி உண்டு. இதே சேலத்தில் தான் ராமரை பெரியார் அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க பிரச்சாரம் செய்வது அங்கே தான். அங்கே தான் அந்த மூடநம்பிக்கை எதிர்ப்பு மாநாட்டில் ராமரை பெரியார் அவமானம் செய்து விட்டார் அப்படின்னு அவங்க பரப்புரை செஞ்சாங்க. ஆனால் அந்த தேர்தலில் தான், அதாவது எந்த ராமரை அவமானப்படுத்தி விட்டதாக அவங்க சொன்னாங்களோ, பெரியார் அவமானப்படுத்திட்டதாக சொன்னாங்களோ, அந்த பெரியார் ஆதரித்த திமுக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நூற்றி எண்பத்தி மூணு சீட்டு ஜெயிச்சிச்சு. அதுலேயும் குறிப்பாக சேலத்துலேருந்து ரெண்டு ராமன்கள் ஜெயித்தாங்க. திமுக சார்பாக ரெண்டு ராமன்கள் ஜெயித்தாங்க. அதில் ஒருத்தர் தான் டாக்டர் காந்தராஜருடைய அண்ணனும். அதனால் ராமர் அப்படிங்கிற விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் எப்போதும் ராமர் அரசியல் வந்து எடுபட்டிருக்கு, வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் எந்த ராமர்னா ஈவே ராமசாமிங்கிற அந்த ராமர் தான் எடுபட்டிருக்கு. அந்த ராமசாமி தான். இவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த ராமர் அரசியல் தமிழ்நாட்டில் என்றுமே எடுபட்டதில்லை. அந்த அரசியலை அவங்க பலமுறை முயற்சி பண்ணியிருக்காங்க. எழுபத்தி ஒன்று தேர்தலில் ராமரை அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொன்ன தேர்தலில் ராஜாஜி தானே ஜெயிச்சிருக்கணும், கலைஞர் தான் ஜெயிச்சார். ஸோ அதனால் சேலத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப முக்கியமான வரலாற்று ரீதியான காரணங்கள் உண்டு. சேலம்ங்கிறது திராவிட இயக்க வரலாற்றில், திமுக வரலாற்றில், ஒரு பகுத்தறிவு வரலாற்றில் எல்லாவற்றிலும் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருப்பதால் சேலத்தை அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இது ஒரு ஒரு வரலாற்று ரீதியான காரணமாக நான் பார்க்குறேன். அடுத்தபடியாக கொங்கு மண்டலம் என்பது திமுக வீக்காக இருக்குது, அங்கே எப்படினாலும் அதிமுக வெற்றி பெறும், bjp செல்வாக்கா இருக்குங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. அதாவது அதிமுக கடந்த முறையில் அறுபது சீட்டுக்கு மேலே வெற்றி பெற்றாங்க. ஜெயலலிதா எண்பத்தி ஒம்போதில் தனிச்சு நிற்கும் போது அங்கே மட்டும் இருபது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சாங்க எண்பத்தி ஒம்போதில். அதே போல் எம்ஜிஆருக்கும் எப்போவுமே கோவையில் வந்து ரெட்டலைக்கு மிகப்பெரிய உண்டு. ஒரு முறை வந்து சிங்கம் சின்னத்தில் எம்ஜிஆர் பிரச்சாரம் செஞ்ச போது கூட ரெட்டலை சின்னத்தில் நின்றவர் தான் ஜெயிச்சாங்களாம். அந்த அளவுக்கு ரெட்டலைக்கு ஒரு மாசு இருக்கிற ஏரியா கொங்கு பகுதி. ஸோ கொங்கு பகுதினாலே எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலை, அதிமுக, அப்புறம் இந்துத்துவ சக்திகள் இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஸோ இதை உடைத்து இது திராவிட திராவிட முன்னேற்ற கழக கோட்டை தான். எங்கள் மேற்கு மண்டலம் சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவையும் நாங்கள் திமுகவுடைய கோட்டை தான். அவ்வளோ இது நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிமுக கோட்டை இல்லை, அதெல்லாம் வலுப்பெற்று வருது திமுகன்னு காண்பிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் சேலம் போன்ற பகுதிகளில் திமுக இளைஞரணி நடத்தி இவ்வளோ பெரிய கூட்டத்தை காமிப்பதுங்கிறது அவங்க தேர்தல் அரசியலுக்கு பலமான ஒரு விஷயம். அதை அந்த இளைஞரணி வந்து மிக சிறப்பாக செய்திருப்பதாக பார்க்குறேன். அதனால் சேலத்தை தேர்ந்தெடுத்தது மிக சரியான அரசியல் மற்றும் தேர்தல் காய் நகர்த்தலாக நான் பார்க்குறேன்.
வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ஒரு விமர்சனமா கட்சிகள் எதிர் எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் வைக்கிறாங்க அப்படிங்கிறத கடந்து நேத்து நடந்த அந்த இளைஞரணி மாநாட்டிலையும் நான்காவது தலைமுறையா இன்பநிதி அவர்களும் உட்கார்ந்திருந்தாரு. ஸோ என்ன சொல்ல வராங்க? குடும்பத்தோட வந்து ஒரு இளைஞரணி கட்சி மாநாட்டுல உட்கார வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, இதில் கட்சி மாநாட்டில் குடும்பத்தோடு வர்றதுல எனக்கு இன்னும் பெரிய இதில் விமர்சனம் இருக்கிறதா நான் பார்க்கல. இப்போ உதயநிதி அவர்கள் வந்து எல்லாரும் ஏற்றுக்கணும்னு திணிக்கலை. அவர் சேப்பாக்கத்தில் நின்னார், எம்எல்ஏ ஆனார். மக்களை சந்தித்து தானே எம்எல்ஏ ஆனார். எம்எல்ஏ ஆனார், அமைச்சராக்குனாங்க. இல்லைங்க, இத்தனை பேர் இருக்கும்போது அவர் ஏங்க எம்எல்ஏ ஆகணும் அமைச்சராகணும் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்தால் அந்த கேள்வியை கேட்க வேண்டியது அபர்ணாவும் Jeeva sagapthanும் அல்ல. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆ ராசாவோ துரைமுருகன் அவர்களோ கட்சியினுடைய மூத்த தலைவர்களோ அவர்கள் ஆட்சேபணம் தெரிவிக்கணும். செயற்குழு பொதுக்குழுவில் அதுக்கு மாற்று கருத்துக்கள் வந்தால் அது அவங்க கட்சி பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ அதிமுகனா எடப்பாடின்னு முடிவானதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்ய முடியும்? அது அது மக்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆனால் தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் அது பாதிக்கக்கூடிய விஷயம். அவங்க அது குறித்து பேசணும், விவாதிக்கணும். எங்களுக்கு எடப்பாடி தேவையில்லை, எங்களுக்கு ஓபிஎஸ் தேவையில்லை, எங்களுக்கு இவங்க விமர்சனம் அவங்க விமர்சனம். ஸோ உதயநிதிக்கு போட்டியாக அப்படி ஒரு குழு திமுகக்குள்ளே உருவாகாத போது நமக்கு அது தேவையில்லாத விஷயம். இப்போ நம்ம வந்து என்ன இவங்க செய்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, தமிழ் மொழிக்கு என்ன செய்கிறாங்க, மாநில சுயாட்சிக்கு என்ன பண்ணுறாங்க, டெல்லியினுடைய தமிழர் வஞ்சக போக்கை எப்படி எதிர்க்கிறார்கள், இதை மட்டும் தான் நம்ம கவனிக்க முடியும். அது ஸ்டாலின் செய்கிறாரா உதயநிதி செய்கிறாராங்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை. அதில் இப்படி சீனியாரிட்டி அடிப்படையில் வரலை, இவங்க முன்னாடி வந்துட்டாங்கன்னு நினைத்தார்கள் என்றால் அது கட்சியில் உள்ள தலைவர்களும் நிர்வாகிகளும் தான் கோவப்படணும். அதுக்கு அது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன்னா கட்சியில இருக்கக்கூடிய பெரும்பாலான மூத்த தலைவர்கள் எல்லாருமே உதயநிதி ஸ்டாலினை ரொம்ப பெரிய அளவுல தூக்கி வச்சுதான் அந்த மாநாட்டுல பேசுறாங்க அப்படின்னா, அமைச்சர் அப்படின்ற ஒரு விதத்திலையும் இவ்வளோ பெரிய இளைஞர் இளைஞர்களை திரட்டி இவ்வளோ பெரிய திட்டமிடலோடு இதை சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காரு அப்படின்ற விதத்திலையும் பாராட்டுறதுங்கிறது வேற. அவர் தான் இனிமே அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல திமுகவை நிலைநிறுத்த போறாரு அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் கட்சிக்குள்ள?
இல்லை, கட்சிக்குள்ளே இம்பேக்டை தான் கிரியேட் பண்ணலையே, அவங்க அதை ஏற்றுக்கொண்டுட்டாங்கிறது தானே இப்போ விஷயம். இப்போ உதயநிதியினுடைய தலைமை திமுகவுக்கு வரலாமா அப்படின்னு அதிமுக காரங்க கேட்குறாங்க. அதனால திமுகவுக்கு ஒரு தாக்கமும் கிடையாது. நான் கேட்குறேன், உதயநிதிக்கு பதிலாக வேற யாரையோ ஒருவரை கொண்டு வந்தா அதிமுக ஏற்றுக்குவாங்களா? அவங்களுக்கு திமுகங்கிற ஒரு கட்சி எதிரான கட்சி அதிமுகவுக்கு, பாரதிய ஜனதாவுக்கு திமுகங்கிறது அழியணும். அப்போ அதில் யார் கொண்டு வந்தாலும் அவங்க விமர்சனம் பண்ண போகிறாங்க. அவர்களுக்கு விமர்சனம் பண்ணுவதுக்கு ஏதோ ஒரு நபர் தேவை. அது உதயநிதியா, ஸ்டாலினா, ஆ ராசாவா அப்படின்னு கனிமொழியாங்கிறது அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் யாரை முன்னிலைப்படுத்தினா அவங்க விமர்சனம் பண்ண தான் போகிறாங்க. அதனால அது திமுகவுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. திமுகவில் உள்ள நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் உதயநிதிக்கு ஏன் அவங்க முக்கியத்துவம் தராங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா தான் அது உங்களை வந்து விமர்சனமாகுமே ஒழிய அது வரைக்கும் வந்து அது பிரச்சனையாகாது. அது வந்து அது அவங்க கட்சிக்கான பிரச்சனை. அவங்க யாரை முன்னிறுத்துறாங்க கட்சி பார்த்துக்க போகிறாங்க.
சமீப காலமா உதயநிதி அவர்களுடைய அந்த வாதங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசு பொருளாகுது. சனாதனம் குறித்து பேசினதா இருக்கட்டும், இல்லை நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட அந்த ஒரு வாதமா இருக்கட்டும். ஏன்னா இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ANNAMALAI அவர்கள் உதயநிதி அவர்களுடைய ஒரு இன்டர்வியூவை பார்த்துட்டு பார்த்து பல்லு படாம பக்குவமா பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதற்கு udhayanidhi stalin தான் ரிப்ளை கொடுப்பாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா கனிமொழி வந்து ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லைங்க, அவர் பேசுனதுக்கு கனிமொழி அவர்கள் ரிப்ளை கொடுக்கக்கூடாது. நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் தான் அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும். ஏன்னா அவர் அவமானப்படுத்தினது உதயநிதி அல்ல, நியூஸ் எயிட்டினுடைய எடிட்டர், ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவர் வந்து ஒரு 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 பொலிட்டீஷியனை கேள்வி கேட்குறார். பொலிட்டீஷியன்ட்ட அவர் கேள்வி கேட்டது சரியில்லை, அவர் ஒரு மாதிரி பக்குவமாக ஜால்ரா அடிக்கிற மாதிரி கேட்டார் அப்படின்னு நீங்கள் விமர்சனம் வச்சா கூட பரவாயில்ல, அதுக்கு அவங்க பதில் சொல்லிக்குவாங்க. அந்த வார்த்தையவே நம்ம பயன்படுத்த முடியல, அப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறார்.
புரியுதுங்களா? இப்போ ஒரு இத்தனை பெண் செய்தியாளர்கள் இருக்கிறாங்க, இதை சொல்லி கேள்வி கேட்க கூட அவங்க கூச்சப்படுவாங்க. அப்படி ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தியிருக்காரு. இதுவரைக்கும் எந்த தலைவரும் இவ்வளவு ஆபாச
விளக்கம் கொடுக்கிறார்ல, என்னுடைய வட்டார வழக்குல நான் அதை பேசினேன் அப்படின்னு.
அவர் சொன்னது இன்னைக்கு வழக்குல என்னவா இருக்கு? அது கொங்கு வழக்கோ, மதுரை வழக்கோ, தஞ்சை வழக்கோ, ராயபுரமோ, காசிமேடா, திருவொற்றியூரான்னு மேட்ரு கிடையாது. அந்த அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு ப்ளூ ஃபிலிம் மாதிரி ஒரு படம் வந்துச்சு, ஒரு படமே வந்துச்சு, பல்லு படாமல் பார்த்துக்கோங்க. அந்த படம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ளூ ஃபிலிம் மாதிரியான ஒரு படம் தான். ஒரு மட்டமான படம் எடுக்கக்கூடிய இயக்குனர் தயாரிப்பாளர் தான் அந்த படத்தை எடுத்தார். அதுக்கு முன்னாடி இருட்டு அறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் எடுத்தார். இந்த படங்கள்லாம் நம்ம இந்த வார்த்தையில சொல்லக்கூட நமக்கு அசிங்கமாக இருக்குது பொது வெளியில். நம்ம ஒரு பத்திரிகையாளர் இருந்துட்டு இதெல்லாம் பேசுவதற்கு கூட. அப்போ அதுக்கு அர்த்தம் அதானே, அது வேற மாதிரி அர்த்தம். அதை அதை பார்க்குற ஒரு டீனேஜ் பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒரு சிரிப்பு வருது, ஏ இதெல்லாம் படமாக எடுக்கிறாங்க, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அப்படியே அவங்க இது பண்ணுறாங்க. அப்புறம் அதே மாதிரி இயக்குனர் தான் இந்த மாதிரி இந்த பல்லு படாமங்கிற மாதிரி படம்லாம் எடுக்கு. இதை வந்து ஒரு இயக்குனர் எடுத்தால் கூட நம்ம கேவலம் பார்ப்போம், இதெல்லாம் ஒரு பொழப்பு, இப்படி வச்சு படம் எடுக்கிறாங்கன்னு சிரிப்பாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரு தலைவர் அப்படி பேசக்கூடாது இல்லையா? ஒரு கட்சியினுடைய தலைவர் நீங்கள், அது ஒரு பத்திரிகையாளரை பார்த்து அப்படி பேசக்கூடாது இல்லையா? இப்போ பத்திரிகையாளர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமாங்கிற மாதிரி ஆகிப்போச்சுல. நீங்கள் விமர்சனம் வைங்க, பத்திரிகையாளர்கள் விமர்சனம் வைங்க. நீங்கள் அந்த கட்சிக்கு தலைவர் இப்படி சாஃப்டாக எடுத்தீங்க, எங்களை இப்படி எடுத்தீங்கன்னா கூட கேளுங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அதுக்காக இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுலேருந்து அது ரொம்ப தப்பு. கேட்டால் எங்கள் ஊரில் கண்ணுக்குட்டிக்கு நாங்கள் இப்படி பால் கொடுக்கறதுக்கு இப்படி பயன்படுத்தணும், ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்தாரு, பார்த்தேன் அதை நான். அதெல்லாம் இப்படி சொல்லிவிட்டு அப்புறம் திருப்பி சொல்லியிருக்காரு, என்ன கூந்தலுக்குண்ணா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ மீண்டும் மீண்டும் வந்து ஒரு அன்பார்லிமெண்ட் வார்த்தை தானே பயன்படுத்துகிறாங்க. என்ன கூந்தலுக்கு அப்படின்னா அந்த கூந்தலுங்கிற இடத்த நீங்கள் வேற மாதிரி புரிஞ்சுக்கோங்கன்னு அர்த்தம். என்ன டேஷுக்கு அப்படின்னா அந்த டேஷுங்கிற இடத்த நீங்கள் என்ன கெட்ட வார்த்தை வேணாலும் பேசலாம். உங்கள் பேரையோ என் பேரையோ அவர் நண்பர் பேரையோ போட்டு பேரை சொல்லி டேஷ் இந்த டேஷ் அப்படின்னா அந்த அந்த டேஷுங்கிற இடத்துல நீங்கள் என்ன வார்த்தை வேணாலும் போட்டுக்கோங்க. அப்போ நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், ஆனால் அந்த டேஷ்ன்னு சொல்லுவேன்னா என்ன அர்த்தம்? அதனால் அதெல்லாம் ஏற்க முடியாது. அதெல்லாம் பத்திரிகையாளர்களே அவமானப்படுத்துகிற விஷயம்தான்.
பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்மளும் ஏன் அமைதியா இருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லையே, சங்கங்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லா சங்கங்களுமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கடுமையாகவே விமர்சனம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர்கள்ங்கிறவங்க அரசியல்வாதியை சார்ந்து தான் இருக்க முடியும். ஒரு அரசியல்வாதிகள் அதே போல் பத்திரிகையாளர்களுக்கு சார்ந்து, இதுதான் உலக வழக்கம். இப்போ சமீப காலமாக அரசியல்வாதிகள் பத்திரிகையாளர்களை வந்து எதிரியாக பார்ப்பது வந்து அவர்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை. ஏன்னா கேள்வி கேட்பதை அவர்கள் விரும்புவதில்லை. அதாவது கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்களை நீ என்ன மதம், இடையில சாதியெல்லாம் கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், என்ன மதம், அப்புறம் நீ இந்த கட்சி தானே, நீ இந்த டிவி இந்த சேனல்னா அவங்க தானே அப்படிங்கிற மாதிரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போகலாம். இதுக்கும் அவங்க நிறுவனத்துக்கும் தொடர்பு இல்லை.
புரியுது.
ஸோ எப்போ பதில் வ தெரியலையோ இல்லை பதில் சொல்ல முடியலையோ உடனே அதை கேட்ட நபரை வந்து செய்தியாளரை வந்து பொது வெளியில் வச்சு, ஏன் நீ அந்த கட்சி தானே, உனக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிடுச்சா?
முன்னாடி அதை அந்த கொஸ்டினையே ஸ்கிப் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது.
ஆமாம், அது ஒரு நோ கமெண்ட்ஸுங்கிறது முறைச்சி பார்த்துட்டு போவாங்க.
இப்ப திரும்ப
நீங்கள் திருப்பி திருப்பி பேசுறீங்களாம் போவாங்க. இப்போ வந்து இப்படி ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது யார் செஞ்சாலும் தவறு தான். ஆனால் நீ சொல்கிற பாஜக ப்ரெஸ் மீட்டில் தொடர்ச்சியாக செய்தியாளர்களை இந்த மாதிரி சிறுமைப்படுத்துகிற வேலை வந்து தொடர்ச்சியாக நடக்குது. ஒரு முறை ஒரு பெண் செய்தியாளரை கேள்வி கேட்டதுக்கு முன்னாள் அமைச்சர் சொன்ன வார்த்தை, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னாரு. கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் அந்த அந்த லேடி ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு ஒரு சொன்ன பதில் வந்து அழகாக இருக்கீங்களே இன்னைக்கு அப்படின்னு. இது என்ன வார்த்தை? ஒரு பொம்பளை பிள்ளைன்னா உனக்கு அழகாக இருக்கேன்னு தான் மைண்ட் தோணுமா? அப்போ அந்த பிள்ளைய வந்து ஒரு பர்சனாலிட்டியாக நீ பார்க்க மாட்டேங்கிற. எப்படி ட்ரெஸ் கொடுத்தது, ஆள் எப்படி பவுடர் போட்டிருக்கா, மேக்கப் போட்டிருக்கா, இப்படி தான் ஒரு செய்தியாளர், ஒரு ஆம்பளைய செய்தியாளரை செய்தியாளராக பார்க்குற. ஒரு லேடிஸ் இருந்தோடனே பியூட்டியாக இருக்கால, ஆள் நல்லா கலராக இருக்கால, அழகா, இப்படி மைண்டு போகுதா அப்படின்னு கேள்வி வந்துச்சு. இப்போ அவர் வந்து ரொம்ப ஒரு தப்பான வார்த்தை ஒன்றும் பயன்படுத்தலை, அழகாக இருக்கேன்னு தான் சொன்னார். அது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக அந்த செய்தியாளரும் உங்களும் ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் நாள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுங்கிறது சாதாரண விஷயம். கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? அப்போ பதில் இல்லாத போது இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆளுநர் ஒரு தடவை கேள்வி கேட்டப்ப ஒரு மூத்த பெண் பத்திரிகையாளர் கன்னத்தில் தட்டிட்டார். ஒரு இதுக்கு முன்னாடி இருந்தவர். அவர் இப்போ சொன்னாங்க, அவர் வயசானவருங்க, அந்த பொண்ணை தொட்டது ஒரு பேத்தி மாதிரி மக மாதிரி நாங்கள். ஆனால் அந்த லேடி ரிப்போர்ட்டர் ஏற்றுக்க மாட்டாங்க. அது என்ன, நான் நான் அதுவும் செக்ஷுவல் கேஸ் தொடர்பான கேள்வி, இவர் மேலேயே ஒரு இது ஏதோ ஒன்று ஒரு விமர்சனம் வந்து அந்த அருப்புக்கோட்டை காலேஜ் விஷயம் நினைக்கிறேன். அது கேட்கும்போது அது என்ன அப்படி அப்படி தட்டுறது? நீங்கள் உங்கள் பேத்தி வயசு உள்ள பொண்ணு அப்படி தட்டுங்க, அது அந்த பொண்ணு ஒன்றும் சொல்லலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு செய்தியாளராக நிற்கிறாங்க, நீ அந்த இடத்துல பொம்பளையாக பார்க்கக்கூடாது, ஆம்பளையாக பார்க்கக்கூடாது, இந்த அந்த கட்சிக்காரன் இந்த கட்சி, செய்தியாளரை செய்தியாளராக பார்க்கணும்.
நிதி அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தொடர்ந்து எல்லாருமே ஏடிஎம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நீங்க கேட்ட உடனே கே கொடுக்கறதுக்கு நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்ற மாதிரி. இப்போ சமீபத்துல முதலமைச்சர் அவர்களும் நேற்று நடந்த அந்த இளைஞரணி மாநாடுல பேசியிருக்காரு, மத்திய அரசு மாநிலங்களை வந்து ஒரு ஏடிஎம் மிஷின்களா மாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இந்த ஒரு கூற்றை எப்படி பார்க்கலாம் சார்?
இது அறிஞர் அண்ணா காலத்திலேருந்து இந்த விமர்சனம் இருக்குது டெல்லி மீது. இது பெரியார் வச்ச விமர்சனம் தான். அதாவது தமிழ்நாட்டினுடைய வரி வருவாயை பெருக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் கவர்மெண்ட் கொண்டு வராது டெல்லி. ஆனால் அவங்க கொண்டு வர திட்டம்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய வரியை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுவும் இவங்க புதுசாக அந்த செஸ் வரி.
காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி.
ஆமாம், இந்தியாங்கிற அமைப்பு டெல்லிங்கிற அமைப்பு அப்படிதான் இருந்தது. ஆனால் காங்கிரஸ் எவ்வளவோ பரவாயில்லை, பாஜக பல மடங்கு. இப்போ இந்த செஸ் வரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வரி எதுக்கு வசூலிக்கிறாங்கன்னே தெரியாது. கேட்டால் தேசத்தின் வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சிக்காக செஸ் வரி டேக்ஸ் போடணுங்கிறாங்க. அப்போ அந்த டேக்ஸு நம்ம கொடுக்குற பணம் எதுக்கு செலவிடப்படுது, என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பிடிஆர், தங்கம் தென்னரசு போன்றவர்கள் சொல்வது என்னன்னா, மறைமுக வரி எவ்வளவு தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களிலிருந்து உங்களுக்கு வருதுங்கிறதே சொல்ல மாட்டான். மறைமுக வரினா என்னன்னா, நம்ம பயன்படுத்துகிற சோப்பு, ப்ரெஷ்ஷு, பல்பொடி, செப்பல், இந்த மாதிரி நம்ம வாங்குறோம்ல, இது வந்து யார் வாங்குவா? டேக்ஸ் கட்டுறவனும் வாங்குவான், டேக்ஸ் கட்டாதவனும் வாங்குவான், ஏழைகளும் வாங்குவாங்க. ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியும் பற்பொடி வாங்குவார், ஒரு மூட்டை சுமக்கிற வீட்டில் உள்ள ஒரு பொண்ணும் சோப்பு வாங்கும். இதுக்கு வந்து இப்போ அவங்க அப்பா டேக்ஸ் பேயராக இருக்கணும், ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கூட வருமானம் வரவங்க கூட சோப்பு எப்படி வாங்குவாங்க, அது அதுக்கு வரி இருக்குது. அப்போ ஏழைகள் இல்லாதவர்களிடமிருந்து வாங்கப்படுகின்ற வரி தான் மறைமுக வரி.
அது எவ்வளவு வருதுங்கிற கணக்கே இது வரையும் நம்ம டெல்லி தர மாட்டேங்குது. இப்போ சொல்கிறாங்களா நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ தந்திருக்கோம் அவ்வளோ தந்திருக்கோம், மறைமுக வரி எங்கிட்டேருந்து எவ்வளோ வந்திருக்கு, நீங்கள் எவ்வளோ தந்திருக்கீங்க, இதுக்கான கணக்கு கிடையாது. இதுதான் பிடிஆர் கேட்டார், தங்கம் தென்னரசு கேட்குறாரு, முதலமைச்சர் கேட்குறாரு, உதயநிதி கேட்குறாரு, பொருளாதார நிபுணர் ஆனந்த சீனிவாசன் கூட அதை தான் கேட்குறாரு. டேக்ஸ் பே பண்ணுற லிஸ்ட்டு போயிடுது. அது யார் டேக்ஸ் பே பண்ணுவா? அறுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்க தான் வருமான வரி கட்டுவாங்க. அந்த அளவுக்கு வரி போகுது, அந்த கணக்கு தான் போகுது. அதுலேயும் நமக்கு முழுசாக வர்றதுல வேற விஷயம். இது போக மறைமுக வரி தான் நிறைய. அறுபதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவன் அதிகமாக, அறுபதாயிரத்துக்கு குறைவாக சம்பாதிக்கிறவன் அதிகமாக? குறைவாக சம்பாதிக்கிறது தானே அதிகம். அறுபதாயிரத்துக்கு மேலே இருக்கிறவன் டேக்ஸ் ஏதோ கட்டுறான், அது உனக்கு கணக்கு அமைச்சிடுறேன். அறுபதாயிரத்துக்கு குறையா இருக்கிறவன் வாங்குற பல்பொடி, சோப்பு, செப்பல், ஷூ சாக்ஸு, என்ன அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற அந்த இதில் வந்து அந்த ரேட் இருக்குல்ல, அதில் டேக்ஸ் பே பண்ணி தானே வாங்குகிறோம். அஞ்சு ரூபா ஐம்பது பைசா கொடுக்குறோம்னா அதில் ஒரு ஐம்பது பைசா டேக்ஸ் இருக்கும்ல. அப்போ இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு நேரு நேர்முக வரியாகவும் மறைமுக வரியாகவும் போகுது. இவங்க திருப்பி தருவதே இல்லை. அப்போ ஸ்டாலின் சொல்கிற மாதிரி ஏதாவது பணம் வேணும்னா தமிழ்நாட்டிலேருந்து வரியை போடுறா. அவங்க தமிழ்நாட்டுக்காரன் நல்லா உழைப்பான், நல்லா படிப்பாளி, நல்லா ஆங்கில அறிவு உடையவன், நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கான், டாக்டர்ஸ் இருக்கான், நமக்கு நம்ம இந்தியாவுக்காண்டி உழைச்சி உழைச்சி தராங்க, எர்றா பணத்தை யூஸ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்திக்கிறாங்கிறது அதைத்தான் முதலமைச்சர் சரியாக குறிப்பிட்டிருக்கிறார். சரியாக தான் சொல்லியிருக்காரு.
மாநாடு முழுக்கவும் பாஜகவை எதிர்த்து தான் அவங்க ஒரு அரசியல் பிரச்சனைகளை குறித்து பேசியிருக்காங்க. நான் நிதி கொடுக்காதது பத்தி, இந்த மழை வெள்ளம் காலத்தினப்போ, அதுக்கப்புறமா ராமர் கோயில் பத்தி நிறைய பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆரம்பத்துல நீங்க ஒன்று சொன்னீங்க, சேலம்ல நடந்த ஒரு சம்பவம், ராமரை எதிர்த்து விஷயம் பெரியார் அவர்கள் பேசினது எல்லாத்தையும். ஸோ இதை ஒட்டி ராமர் கோ ராமர் கோவில் திறப்பு விழா இன்னைக்கு நடக்குது அப்படின்னும் போது, இவ்வளோ பெரிய திமுக இளைஞரணி மாநாடு நடத்தி அங்கே ராமரை பத்தி விமர்சிக்கிறாங்க அப்படின்னும் போது எப்படி பார்க்கலாம் அது?
ராமரை அவங்க விமர்சிக்கல, ராமரை வைத்து பாஜக செய்கின்ற அரசியலை தான் அவர்கள் விமர்சித்தார். ராமரையோ முருகனையோ கிருஷ்ணரையோ எனக்கு தெரிஞ்சு திமுக விமர்சிக்காது. அப்படி விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்ல அதான் கேட்டேன், ராமர் கோவில் திறப்பு விழாவை விமர்சிக்கிறாங்க.
ராமர் கோயில் திறப்பு விழாவில் ஒரு அரசியல் இருக்கு என்று அவர்கள் மட்டும் இல்லை, நாடே சொல்கிறது. எல்லா கட்சியினரும் சொல்றாங்க. அந்த இதில் மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு. இது ஏன்னா ராமர் கோவில் திறக்கிறது ஒரு வந்து அது அந்த வைணவ நம்பிக்கையாளர்களுடைய ஒரு விஷயம், மசூதி திறப்பது ஒரு முஸ்லீம்களுடைய ஒரு விஷயம். இதை ஏன் ஒரு அரசு இவ்வளோ மெனக்கெடுது, அதுவும் ஏன் மோடியை இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துறாங்க, இவ்வளோ விஷயங்கள் இதில் கவனிக்க வேண்டியது இருக்குது. அதைத்தான் விமர்சிக்கிறாங்க. ராமர் கோவில் திறப்பதையோ ஐயப்பன் கோவில் திறப்பதையோ கிருஷ்ணர் கோவில் திறப்பதையோ இதுவரை எந்த அரசியல் கட்சியும் விமர்சனம் பண்ணதே இல்லை. தாராளமாக திறக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அரசு ஏதோ இந்திய நாட்டினுடைய விழாவாக அதை கொண்டாடுறது, இதுக்கு வெடி வெடிங்கிறது, இதுக்கு தீ தீபாவளி மாதிரி கொண்டாடுங்கிறது. ஏன்னா அந்த நாட்டில் முஸ்லீம்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, கடவுள் மறுப்பாளர்கள் இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. அவர்களுக்கு எப்படி இது தீபாவளியாக இருக்கும்? நீங்கள் போங்க, அது யாரும் தடுக்கலை. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குங்கிறேன். இவர்கள் இது இது பண்ணுறது, நிறைய பேர் கட்டியே முடிக்கல ஏன் தொடங்குறீங்கிறாங்க. இந்த மாதிரி கேள்விகள் வருதுல்ல. அப்போ உண்மையான நோக்கம் ராமர் பக்தியா அல்லது தேர்தல் யுக்தியாங்கிற கேள்வி வருதுல்ல.
பாருங்க, இப்போ எலெக்ஷன் சீக்கிரம் டேட்டு அறிவிச்சுருவாங்க பாருங்க. இப்போ இந்த ராமர் கோவில் பரபரப்பு அப்படியே வட இந்தியாவில் வச்சு அப்படியே எலெக்ஷனை அறிவிச்சு அந்த பரபரப்புலேயே ராமர் கோவிலை கட்டியது சாதனைங்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. அப்போ அதை வந்து இந்த அரசியல் கட்சிகள் விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க.
ராமர் கோயில் பத்தி பேசும்போதும் அந்த இடத்துல இளைஞர்கள் இருக்காங்க. அதுக்கு இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு எதிராக பேசுற இடத்துலயும் இளைஞர்கள் இருக்காங்க. அப்ப வேலை வாய்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இளைஞர்கள் நலன் அப்படின்னு பார்க்கும்போது இதுவரைக்கும் ஆட்சி செஞ்சதுல யாரு கரெக்டா ப்ராப்பரா இளைஞர்களுக்கான நலனை செஞ்சிரு செஞ்சிருக்காங்க?
இல்லை, தமிழ்நாடை பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த ராமர், கடவுள், கிருஷ்ணர், பாகிஸ்தான், பசு இது எதுவுமே எடுபடாது. தமிழ்நாட்டை நீதி கட்சி காலத்திலேருந்து பாருங்கள், இங்கே பேசப்பட்டது சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழர் உரிமை, இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, இடஒதுக்கீடு, சமூக நல்லிணக்கம், இந்த மாதிரி விஷயந்தான் எடுபடும். யார் ஆட்சி செஞ்சாலும், நீதி கட்சி காலமாக இருந்தாலும் சரி, அவ்வப்போது இந்த ராஜாஜி ஆட்சி செய்த சில காலகட்டம் மட்டும்தான் அந்த குலக்கல்வி திட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தது, இந்தி திணிப்பெல்லாம். மற்றபடி வேறு எந்த யார் ஆட்சியிலையும் வந்து உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராகவோ சமூக நீதிக்கு எதிராகவோ யாருமே ஆட்சி செய்யலையே. காமராஜர் என்னைக்காவது ராமர் கிருஷ்ணர் கோவில்னா பேசியிருக்காரா? ஈவன் பக்தவச்சலம் பேசியிருக்காரா? ஓமாந்தூரார் ராமசாமி ரெட்டியார் பேசியிருக்காரா? குமாரசாமி ராஜா பேசியிருக்காரா? டி என் பிரகாசம், அந்த பிரகாசம்னு இருந்தார், அவர் பேசியிருக்காரா? கலைஞர் பேசினாரா? அண்ணா பேசினாரா? எம்ஜிஆர் பேசினாங்களா? யாருமே இங்கே ராமருங்கிற அரசியல், கடவுள் அரசியலும் தமிழ்நாட்டில் ஈடுபடாது. அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து படிச்சிருக்கிறாங்க. இப்போ உங்களை போன்ற உங்களை போன்ற வயதுடைய ஆணோ பெண்ணோ உங்கள் நண்பர்கள்ட்ட போய் கேளுங்க, நம்ம நாட்டுக்கு கோவில் திறந்துட்டாங்க ஓட்டு போடுங்கன்னா ஓட்டு போட மாட்டான். வேலைவாய்ப்பு என்ன பண்ணியிருக்கான்? ஐடி ஜாப் பூமா இருக்கா? கீழே போயிருக்கா? இப்போ இன்ஜினியரிங் என்னாச்சு? புதுசாக என்ன ட்ரெண்டில் வந்திருக்கு? கம்பெனி செக்ரட்டரி சிஏலாம் நல்லா வாய்ப்பாக இருக்கா? நம்ம ஸ்டேட்டில் படித்தவங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ்க்கு பெண்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்களா? இதை பார்த்து தான் ஓட்டு போடுவான் தமிழ்நாட்டில்.
அதை தான் நான் கேட்டேன், இந்த விஷயங்கள்ல இளைஞர்கள் மேல அக்கறையோட செயல்படுறது யாருன்னு.
அது தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தான். திமுகவா bjp ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுக தான் பண்ணுது. அதில் என்ன சந்தேகம் இருக்குது? அவங்க வேலைவாய்ப்பு, ஐடி, முதலீட்டாளர்கள் மாநாடு இப்படி யோசிக்கிறாங்க. அவங்க ராமர் கோயில், அடுத்து கிருஷ்ணர் கோயில், அடுத்து இந்த மசூதி இடிச்சுட்டு கிருஷ்ணர் கோயில் கட்டணும், தாஜ்மஹாலை இடிக்க முடியுமா, இப்படி தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதுவுமே இளைஞர்கள் இருக்காது. இளைஞர்கள் இருக்காது மட்டும் இல்லை, அது சரியான செயலும் இல்லை. இல்லை, ஒருத்தனை அடி, அதாவது நான் வளரணும்னு நினைக்கலாம், அவர் நான் அழியணும்னு நினைக்கிறது எப்படி சரியாக இருக்க முடியும்? நான் வளரணும்னு நினைக்க எனக்கு உரிமை உண்டு, நான் சம்பாதிக்கணும்னு நினைக்க உரிமை உண்டு, நான் படிக்கணும்னு நினைக்க உரிமை உண்டு. இவங்களுக்கு அபர்ணாவை அடியா, இந்த பிள்ளைய அடியா அப்படின்ட்டு அடிச்சுட்டு அந்த இடத்துல என்னுடைய வளர்ச்சிக்கான இது பேசு அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டான். கரெக்டாக கேட்பான், எதுக்கு அந்த பொண்ணை போய் நீ அடிக்கிற? தமிழ்நாட்டில் இந்த இந்த மசூதி அடிக்கிறது, இந்த கோவிலை கட்டுறது, இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு இஷ்யூவே கிடையாது. அவன் என்ன சொல்லுவான், சாமி கும்பிடுனா நீ கட்டி கட்டி கும்பிட்டு போ, இதை ஏன் போய் அவனை போய் வம்புழுக்கிறேன்னு கேட்பான். புரியுதுங்களா? அதனால் அந்த தன்மை தான் தமிழ்நாட்டில் இருப்பதால் இதுதான் வெற்றி பெருமை ஒழிய இவர்களுடைய இது இந்த ஆன்மீகம்ங்கிறது ஒரு பாலிடிக்ஸ்க்கு பயன்படுது.
ஆன்மீகங்கிறது அரசியலில் வந்து கலக்கக்கூடாது. ஆன்மீகங்கிறது அரசியல் பேசவும் விரும்பாது. இவர்கள் வந்து அரசியலுக்காக மட்டுமே அதை பயன்படுத்துவதால் அதனால் அவங்க அந்த மக்கள் கூட அதை பெருசாக விரும்ப மாட்டாங்க இந்த மாதிரி விஷயம் பண்ணுறதை.
புரியுது சார். நிச்சயமா நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ப. ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் இருபத்தைந்து முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
சன்லேண்ட்ல சமைச்சா.
சக்தி தானா வரும்.